அனைவருக்கும் வணக்கம். பங்காளிகள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க அனைவருக்கும் வணக்கம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அந்த வாக்கிற்கிணங்க சத்திரத்து முருகனை வணங்கி, என் தாய் தந்தையரையும் வணங்கி, கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன், எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இந்த பாரதிதாசன் கவிதையை வணங்கி எங்கள் கௌரவ தலைவர் ராஜமாணிக்க மன்னன் மற்றும் எங்கள் தலைவர் KMC Palaniappan அவர்களையும் வணங்கி, அதாவது நம்மளாம் ஒரு கூட்டம் ஒரு மாதத்துக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் நம்ம வைரவண்ண வார வாரம் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துகிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா நமக்குள் ஒருவனில் பங்கு பெற்ற மாணவர்களை வச்சு மதுரையில் அவங்களுடைய நடத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவங்க பங்கு பெறும் வண்ணம் ஊக்குவிச்சுட்டு வராங்க. அதுக்கு முதல்ல அவங்களுக்கு பெரிய thanks சொல்லி அவர்களையும் வணங்குகிறேன். வைரவன்பட்டி, நமது வைரவன்பட்டி அனைத்து ஊர் நகரத்தார் நலன் கருதி மிக பிரம்மாண்டமான ஹோமம் நடத்தியது மிகச் சிறப்பு. திட்டாணி அண்ணன் அவர்கள் செய்த விவரம். ரெண்டாவது, நந்தவனத்தை மீண்டும் புதிய பொலிவுடன் உண்டாக்கி கோசாலையும் உருவாக்கியுள்ளார்கள். இங்குள்ள பசு சாணத்தின் வாயிலாக திருநீறு தயாரித்து வைரவருக்கு அபிஷேகம் செய்வது அனைவருக்கும் கிடைக்கும் வண்ணம் ஏற்பாடு செய்துள்ளார்கள். அவர்களையும் வணங்கி, நமது ஐயாக்கள் பல பள்ளிக்கூடங்கள் கட்டி நடத்தி வருகிறார்கள். ஆனால் நமது அரிமளம் முத்துக்குமார் அண்ணன் அவர்கள் நகரத்தார் ரூட்ஸ் அறக்கட்டளை நிர்வாகிகளுடன் இணைந்து 16 பள்ளிக்கூடங்களை நடத்தி வருகிறார்கள் என்பது நமக்கு பெருமை. அதிலும் அதிகமாக வைரவன் பிள்ளைகள் கலந்து கொள்கிறார்கள் என்பது மிகச்சிறப்பு நமக்கு. அவர்கள் நகரத்தார் நலன்ற அமைப்பையும் உருவாக்கி நமது ஊரில் கஷ்டப்படும் பிள்ளைகள் நகரத்தார்களுக்கு, ஊரில் எதவாக உள்ளவர்களுக்கு 41 பேருக்கு சாப்பாடு கொடுக்கும் வகையிலும், படிப்புக்கு கஷ்டப்படும் பிள்ளைகள் ஏதுவாக உள்ள பிள்ளைகளுக்கும் மருத்துவத்துக்கும் நகரத்தில் என்ற அமைப்பின் மூலமாக உதவி செய்துள்ளார்கள் என்பதை இங்கே பெருமையுடன் தெரிவித்து அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். சிதம்பரத்தில் காலபூஜைகள் எவ்வாறு நடைபெறுகிறதோ அதே போல கோவிலூர் சுவாமிகளின் ஏற்பாட்டில் தற்பொழுது கோவிலில் நடைபெற்று வருகிறது. அது நமக்கு மிகவும் பெருமை. கோவிலில் உள்ள நூலகத்தை சுவாமிகள் பொறுப்பேற்றவுடன் ஆன்லைன் மூலமாக அனைவரும் பயன்பெறும் வண்ணம் ஆன்லைன் இணையதளம் வாயிலாக 600 புத்தகங்களை டிஜிட்டல் மயமாக்கி உள்ளார்கள் இபுக்காக. அவர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இவர்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை ஆற்ற ஆரம்பிக்கிறேன்.
15/10/2023 அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அமைந்துள்ள செட்டிநாடு வித்யாசிரமம் பள்ளியில் நமது அமைப்பு துவங்கப்பட்டது. அதற்கு முன் 2019 கபாலீஸ்வரர் கோயிலில் பாகனேரியைச் சேர்ந்த RM Kalidasan அவர்கள் துணைத் தலைவர் அவர்களது முயற்சியில் அங்கு ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு இந்த துவக்க விழாவானது அங்கு நடைபெற்றது. நம்ம சென்னையில் 1300 பங்காளிகள் உள்ளனர். அதில் 300 பங்காளிகள் இங்கு நம்மிடம் உறுப்பினராக உள்ளனர் என்பது நமக்கு பெருமையான விஷயம். நமது நோக்கம் பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் உள்ள எதவான பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், திருமணத்திற்கு உதவி செய்தல், வைரன்பட்டி கோவிலுக்கு உழவாரப்பணி செய்தல். உழவாரப்பணிங்கும்போது அது எவ்வளோ பெரிய புண்ணியங்கிறத நான் இங்கே சொல்ல விரும்பப்படுறேன். ஒரு திருடன் வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தங்க ஒரு உழவாரப்பணி செய்கிறதுக்காக ஒரு லேடி நகையெல்லாம் அணிஞ்சு போயிருக்காங்க கோயிலுக்கு. அவங்க பின்னாடியே அந்த திருடனும் போயிருக்கிறான், நகையை அபகரிக்கணும்னு போயிருக்கிறான். அப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடனே திருடிட முடியாது இல்லையா, அதனால் கூடவே இருந்திருக்கிறான். கூடவே இருந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறது இல்லை க்ளீன் பண்ணுறது, ஏதோ ஒரு கோயில் ஒரு உழவாரப்பணி அவனும் செஞ்சுருக்கிறான். அவனுடைய கால சூழ்நிலை முடிகிற மாதிரி வந்துருச்சு. இறக்கும் தருவாயில் என்ன பண்ணியிருக்காங்க, பூதகணங்கள் வந்து அவனை கூட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. வந்தோடனே இங்கே சிவகணங்களும் வந்திருக்காங்க. பூதகணங்கள் கேட்டிருக்கு, நீ எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க, சிவகணங்கள் எதுக்கு வந்திருக்கிறீங்கன்னு. அவன் சிவன் கோயிலில் உழவார பணி செஞ்சுருக்கிறான். அவன் செஞ்ச அந்த ஒன்றுக்காகவே நாங்கள் அவனை சொர்க்கலோகத்துக்கு கூட்டு போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ உழவார பணிங்கிறது அவ்வளோ முக்கியமான விஷயம். ஸோ அதை நாங்கள் செய்கிறதா எடுத்துருக்கிறோம். நம்மவர்களில் தொழில் செய்பவர்களை அறிந்து கொள்ளும் வகையில் இணையதளம் மூலம் தெரியப்படுத்துதல். நாம் வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதில் இது வரைக்கும் ஒரு 15 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. நமக்குள்ளார ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யார் பிஸ்னஸ் பண்ணணும்னு தெரிஞ்சால் அந்த கான்டாக்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகுங்கிறதுக்காக. தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்துதல். மெயினாக பிஸ்னஸ் பண்ண ஏதாவது அண்ணன் சொன்ன மாதிரி ஏதாவது இருக்காங்கன்னா அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கான ஹெல்ப் நம்ம கொடுக்கலாம். அதாவது இந்த திருமண உதவின்னு சொன்னோம் இல்லையா, இதை வந்து திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் கடந்த மாதம் வந்து நடத்துனாங்க இங்கே. அதுக்கு நம்ம 10,001 ரூபா நம்ம கொடுத்துருக்குறோம். எதவாக உள்ள பிள்ளைகள் இப்போ சொன்னோம் கிஃப்ட் கொடு, அது பணம் உதவித்தொகை கொடுத்தோம் இல்லையா, இது ஒரு 6 பேருக்கு கொடுத்துருக்குறோம். 1ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள பிள்ளைகளுக்கு 5000 ரூபாயும், காலேஜ் பாலிடெக்னிக் படிக்கும் பிள்ளைகளுக்கு 10,000 ரூபாயும் வழங்குவதாக உள்ளோம். இந்த வருடம் கல்வி உதவித்தொகையாக நபருக்கு வழங்க, அதாவது 90,000 ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து நம்ம சங்க அமைப்பை வந்து ட்ரஸ்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். 21/11/2024 அன்று பதிவு செய்யப்பட்டு அதற்கான வங்கி கணக்கும் துவக்கப்பட்டுள்ளது. நமது கௌரவ ஆலோசகர் வளையப்பட்டி திரு ராஜமாணிக்கமன்னன் அவர்கள் நமது அமைப்பிற்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் தருவதாக கூறியுள்ளார்கள். அவர் ஒரு பரத்த கரவொலி கொடுத்துடலாம். கடந்த ஆண்டு நமது அமைப்பிற்கு வெப்சைட் டொமைன் வாங்கப்பட்டது. இந்த ஆண்டு அதை புதுப்பித்து நகர வைரன்பட்டியில் நடைபெறும் நிகழ்ச்சிகளையும் நமது அமைப்பில் நடைபெறும் நிகழ்ச்சிகளையும் பதிவேற்றம் செய்வதாக உள்ளோம். சென்னையில் உள்ள நம் பங்காளிகள் தொழில் செய்தால் அதை நமக்குள் தெரிந்து கொள்ளும் வகையில் ஒரு கூகுள் ஷீட் உருவாக்கப்பட்டுள்ளது. அதை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா எல்லாரும் அதை தெரிஞ்சது ஒருத்தவங்க ஒருத்தவங்க உதவிக்கலாம். நமது வைரம்பட்டி கோவிலுக்கு நமது சங்கத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிக்கான சக்கர நாற்காலியை வாங்கி கொடுத்துள்ளோம். இதை நமது செயற்குழு உறுப்பினர் திரு ராயவரம் வள்ளியப்பன் அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும் சேர்ந்து நம்ம அமைப்பிற்காக வாங்கி கொடுத்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டிங் நடக்கும்போது நேமத்தாம்பட்டியை சேர்ந்த வள்ளிமையாச்சி சொன்னாங்க, நாங்கள் போனால் உள்ள சாமியை கும்பிட முடியல, எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு. சரி, இந்த நாங்கள் வந்து இப்படி இதை பண்ணிடுறோங்கிறதுனால இந்த ஒரு மாதத்துக்குள்ளார அதை வாங்கி மதுரையில் வந்து என்னுடைய அண்ணன் ஆதப்பன் அவர்கள் போய் அங்கே வாங்கி அதை கொண்டு போய் இங்கே சேர்த்து சீரழனை போயிருந்தாங்க. போய் அந்த நம்ம விடுதியில் வந்து ஒப்படைச்சாச்சு. அது போக திட்டாணியனோட உதவியோடு நம்ம உள்ளே போகிறதுக்கு சாகுதள பலகை 3 இடத்துல நம்ம போடுறது பிளான் பண்ணி அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. அநேகமாக முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கு பெரும் உதவி திட்டாணியன் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் நம்ம பொருளாளர் சண்முகண்ணன் நமது அமைப்பின் சார்பாக நம்ம விடுதிக்கு தேவைப்படும் வைரம்பட்டியில் உள்ள விடுதி தேவைப்படும் அனைத்து ஸ்டேஷனரி பொருட்களையும் மற்றும் 30 பண்டில் பேப்பரை இப்போ ஆஃபீஸ் யூஸ்க்காக கொடுத்துருக்குறாங்க என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மர சாயுதள பலகையை நானும் பொருளாளர் சண்முகனும் சேர்ந்ததை கொடுத்துருக்குறோம் அமைப்பு சார்பாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அரிது அரிது மனிதராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு சிவிடு பேரின்றி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது நகரத்தாராய் பிறத்தல் அரிது. ஆகவே நகரத்தார் குலத்தில் பிறந்த நாம் அறம் செய்து வாழ்வோம் என்றும் பிஸ்னஸ், அதாவது இப்போ அண்ணன் திருப்பி அதை சொன்னாங்க, அதை நான் திருப்பி இங்கே இன்சிஸ்ட் பண்ண விருப்பப்படுறேன். எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுங்கள். நம்ம கொடுத்து பழக்கப்பட்டவங்க, வாங்கி பழக்கப்பட்டது ரொம்ப கம்மி. அதை திருப்பி எல்லாரும் கொண்டு வரணுங்கிற தருணத்தில் கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.